இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை கடாட்சம். சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் எப்படி சொல்லுங்க, கடாட்சிப்பார். கடாட்சம், கடாட்சிப்பார் என்கிற அழகான தமிழ் வார்த்தைக்கு நாம் புரிந்து கொள்ளுகிற தமிழ் வார்த்தையில் உங்களுக்கு சொல்லணும்னா, அவர் உங்களை பரிபூரணப்படுத்துவார் என்று அர்த்தம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லலாமா? ஆமேன். பல வித தேவையோடு கூட நீங்க இங்க வந்திருக்கலாம். பலவீனத்துல வந்திருக்கலாம், கடன் பிரச்சனையில வந்திருக்கலாம், உங்களால் முடியாத ஒரு காரியத்தை குறித்து ஒரு தோல்வியின் விளிம்புல நின்று கொண்டிருக்கலாம். என்னுடைய மனைவி செபிக்கும் பொழுது சொன்னாங்க, தற்கொலையின் எண்ணங்களோடு கூட கூட நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். நீங்க எந்த பிரச்சனையோடு வந்தாலும் என் இயேசுவுக்கு லேசான கா பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான கா. ஆமென்.